எல்லாருக்கும் வணக்கங்க. நைட்டு எப்போ தூங்கணுன்னே தெரியல. ஏன்னா அங்கே கடிகாரம்லாம் இல்லை, தனித்தனி பெட்டு தான், நல்லா ஏசி தான் இருந்த மாதிரி தான் எனக்கு நினைவு. நல்ல போர்வை, அப்படியே தூக்க கலக்கன்றதெல்லாம் என்னை விட்டு போகவே இல்லை. அப்படியே முழிச்சு முழிக்காமலும் பார்த்தா ஒரு பாட்டு நல்லா சத்தமாக பாடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப நல்ல பாட்டு, அதை கேட்டாலே ஆடணும் போல் இருக்குது. அப்படியே என்னை சுற்றி அப்படி பார்க்குறேன், வெளிச்சத்தில் வெயிலில் பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு பேருங்க ஆடிக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு பெரிய பொம்பளை புள்ள ஷார்ட்ஸு டிஷர்ட்டெல்லாம் போட்டு ஆடுது. அப்படியே கண்ணெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு அப்படி பார்த்தா, ஆமாம்ல நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னப்போ தான் எனக்கே புரிஞ்சிச்சுங்க. அப்படியே போய் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அங்கே நல்லா நான் ரொம்ப நல்லா ஆடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச கையை காலை போட்டு ஆட்டி அப்படி பார்த்தா நூற்றி ஆறாவது நாள் ராத்திரி பதினோரு மணிக்கு விஜய் சேதுபதி சார் அப்படியே என் கையை தூக்கி, நீ தாண்டா டைட்டில் வின்னர் அப்படின்னு சொன்ன முத்துக்குமரனுக்கு அப்படி தான் நாங்கள் இருந்திருக்க முடியும். நம்ம இன்னைக்கு பேச போகிறது பிக் பாஸ்.
ஆளு புதுசு, ஆட்டமும் புதுசு, யாரு பெருசு சொல்வாரு பிக் பாஸ்.
பிக் பாஸினுடைய அந்த பேர்லேயே ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கை அவங்க பண்ணியிருக்காங்க. பிக் பாஸுக்கு ஒரு ஜி தானே வரணும், ஏன்னு தெரில அவங்க ரெண்டு ஜி போட்டிருக்காங்க. இது உலகளவில் நடந்துக்கிட்டு இருக்கு, ஏகப்பட்ட நாடுகளில் இது போயிட்டுருக்கு. இது புதுசெல்லாம் கிடையாது. இதுக்கு நான் மார்க்கெட்டிங்லாம் பண்ணல, இதுக்கு நான் வக்காலத்தும் வாங்க வரல. என்னுடைய பார்வை என்னன்னா, கிட்டத்தட்ட எட்டு சீசன் நூற்றி அஞ்சு நாள் விஜய் டிவியில் இது ஓடிக்கிட்டு இருக்கு. கோடிக்கணக்கான ரூபாய் இதில் புரளுது. ஏன்னா அவ்வளோ ப்ராடக்ட் வந்து விளம்பரத்துக்கு ரெடியாக இதுக்குள்ளே இருக்காங்க. இதுக்குள்ளே போகிறதுக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு இளைஞர்களில் எண்பது பர்சன்ட் பீப்புள் இல்லை இல்லை நான் உள்ளே போயே ஆகணும் எப்படியாவது அப்படிங்கிற ஆசை எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்குது. அந்த இருபது பர்சன்ட் பீப்புள் இல்லை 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 நாங்களாம் ரொம்ப அது அது ரொம்ப மோசமானது, அது அதெல்லாம் நான் பார்க்குறதே இல்லை அப்படின்லாம் சொல்லுவோம். நேற்று ராத்திரி அம்மாலாம் பார்த்துட்டு தான் வந்தோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஊ சொல்றியா இருக்குல்ல, யூடியூப்பில் போய் பாருங்கள், அது எத்தனை மில்லியன் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. அது வந்து என்ன வேற்று கிரகத்து ஆட்களாக பார்த்துருக்காங்க. அது இப்போ வந்துச்சே ஃபீலிங்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, போய் பாருங்கள், அதில் எத்தனை கோடி மக்கள் பார்த்துருக்காங்கன்னு சொல்லி. அந்த ப்ரொடியூசர் வீட்டுலேயே ஆயிரத்தி எண்ணூறு கோடி அந்த படம் வசூல் பண்ணிச்சான். அதுக்கே இப்போ ரைடு நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி தாங்க இது வந்து தவிர்க்க முடியாதது. அப்படிப்பட்ட நேரத்தில் அதுவும் இந்த சீசனில் ஏழு சீசன் கமல் சார் அப்படியே அப்படியே கையை அப்படியே அசைச்சாலே அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். கண்ணாலேயே பேசுவார் மனுஷன். அப்படியே அந்த ரெண்டு கையை அப்படி காட்டி, அங்கே ஒரு டிவி இருக்கும், அப்படி திரும்பினா அந்த பிக் பாஸ் அந்த சவுண்டு.
சக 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 Bigg Boss.
இதுக்குள்ளே அப்படியே திடீர்னு ஏழு சீசன் முடியுது, திடீர்னு எட்டாவது சீசன் வருது. விஜய் சேதுபதி இவர் என்னடா பண்ணுவார் அப்படின்னு சொன்னால், ஏன்னா இவர் ஒன்றும் கையாலெல்லாம் பேசலைங்க, கண்ணாலெல்லாம் பேசலைங்க, ஆனால் மனசால பேசினார். ஒரு அம்மா கேட்கும், சார் ஏற்கனவே இருந்த சீசன் நல்லா சொல்லுங்கம்மா, கமல் சார் தானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவரு அப்படின்னு சொல்லி, யார் என்னங்க அது ஒம்பது மாடி கட்டிட்டாங்களாம், அதுதானே கஷ்டம், பத்தாவது மாடி தானே நான் கட்டினேன் அப்படின்னு சொல்லி கமல் சாரை விட்டு கொடுக்காம அவர் தான் இந்த பேஸ்மெண்ட்டை போட்டாருன்னு சொல்லி அந்த கடைசியாக விஜய் சேதுபதி பேசுனதாக இருக்கட்டும், உள்ளுக்குள்ளே அந்த கண்டஸ்டண்ட் அவங்க எல்லாரையும் போய் பார்த்து அதில் கடைசியாக ஒரு அஞ்சு பேருக்கு ஒரு ஒயிட் அண்ட் பிளாக் படம், அதுவும் விஷாலுக்கு நீ சாப்பிட்ற மாதிரி இந்த ஃபோட்டோ ஏன் நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா சௌந்தர்யாவுக்காக தான் இதை சாப்பிட்டேன், எப்படியெல்லாம் சாப்பிட்ற பாரு, உன்னுக்கிட்ட அப்படி ஒரு திறமை இருக்கே, மற்றவங்களுக்காக கூட நீ உன்னை எப்படியெல்லாம் உன்னால் பண்ண முடியுதுன்றப்ப உனக்கு ஏன் பண்ணிக்க முடியாதுன்னு அவர் பேசினதாக இருக்கட்டும். அப்போ அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அந்த ஒயிட் அண்ட் பிளாக்கில் அந்த அஞ்சாறு பேருக்கு அவர் கொடுத்த ஃபோட்டோவை வச்சு பேசினதாக இருக்கட்டும். நான் சூப்பர் டிலக்ஸ் பண்ணப்போ குமாரராஜான்னு ஒரு டைரக்டர் எனக்கு கொடுத்தாரு. அப்போ ஒரு வரிகள் அதில் எழுதியிருக்கோம், காகித கப்பல் முழுகிற மாதிரின்னு. அந்த காகித கப்பல் முழுகிறதுன்னு அப்படி யோசிச்சு பாருங்களேன், இப்போ உங்களுக்கே உள்ளுக்குள்ள ஒரு டைரக்டர் வந்துடுவார். அந்த மாதிரி இந்த சீசன் அதுவும் பிக் பாஸ் கடைசியாக அந்த அஞ்சு பேருக்கும் அப்படியே இருட்டாக இருக்கும், திடீர்னு லைட் எரியும். நீங்கள் இப்படி தான் வந்தீங்க முத முதல்ல, இன்றைக்கி நூற்றி அஞ்சு நாள் ஆயிடுச்சு, உங்களுக்குள்ளே இதெல்லாம் இருந்துச்சு, இதெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க, நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அப்படி எதுக்க பார்த்தா பவித்ராவுக்கு எதுக்க ஒரு ஆறு ஏழு பவித்ரா அப்படியே கண்ணாடி முன்னாடி நின்னா எப்படிங்க இருக்கும். அது முத்துக்குமரனுக்கும் அப்படி தான் நின்னாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் தானே தனக்கு பேசுறது. அதுவும் நூற்றி அஞ்சு நாள் செல்லு கில்லு குடும்பம் எதையும் பார்க்கலங்க. அதுவும் சும்மாலாம் கிடையாது, சமைச்சு சாப்பிட்ணும், அந்த சமைக்கிறதுக்கும் நம்மளே பொருட்கள் வாங்கிக்கணும். ஒரு நாள் திடீர்னு ஒரு கேப்டன் சொல்லுவாங்க, நம்ம தட்டையே நம்ம கழுவலை, யாருடைய தட்டெல்லாம் அங்கே கழுவணும், வீடு கூட்டணும், இது எல்லாத்தோட டாஸ்க்குன்ற பேரில் ஐயையோ. அதுவும் பழைய பீரியடில் பார்த்தீங்கன்னா சிநேகன்லாம் ஒரு அஞ்சாறு பேர் காரில் ராத்திரி பூரா நின்றுருப்பாங்க. சிவானின்னு சொல்லி ஒருத்தங்க அப்படியே ஒரு கயிறை பிடிச்சி அவங்க தொங்குவாங்க. அது எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம்லாம் போய் கடைசியாக அவங்க ஜெயிக்கிறப்ப அந்த சிங்கப்பெண்ணேன்னு அந்த பாட்டு வர்றப்ப அப்படியே தமிழ்நாடே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
அந்த காலகட்டத்தில் சிநேகன் தான், அவரை தான் எங்கள் ஊருக்கு பக்கம், அதனால் அவரை நான் விட முடியாது. அவர் அவங்க அப்பா வர்றப்ப என்ன கிட்டத்தட்ட எண்பதாவது நாள் தான் ஃப்ரீஸ் பண்ணுவாங்க, அப்படியே எல்லாரும் அமைதியாக இருக்கணும். அவங்க அப்பா அப்படியே நடந்து வர்றப்ப ரிலாக்ஸ்ன்னு சொல்லி அந்த பிக் பாஸ் உச்சரிக்கிறப்ப தமிழ்நாடே அழுதுச்சுங்க. ஒன்றும் சாதாரண ப்ரோக்ராம் கிடையாதுங்க பிக் பாஸுங்கிறது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த நவரசம்னு சொல்லி இன்பம், நகை, கருணை, கோபம், வீரம், பயம், அருவருப்பு, அற்புதம், சாந்தம், இதுதாங்க நம்ம அதிகமாக பார்த்துருப்போம்.
உடஞ்சி கதறி கதறி அழுது பார்த்துருக்கீங்களா? அடுத்தவங்களுக்காகவே அப்படியே ஹெல்ப்பை வந்து மனசால செய்யறது. ஆனால் அன்னைக்கு ராத்திரியே இந்த வீட்டில் இவருக்கு இருக்கிறதுக்கு தகுதி இல்லை, அதனால நான் இவரை வெளியேற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாமினேஷன் பண்ணுறது, ஆத்திரம், உச்சக்கட்ட கோபம், இது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அது பிக் பாஸில் நீங்கள் பார்க்கலாம். அதில் நீங்கள் உங்களை பொருத்தி பார்க்கலாங்க. திடீர்னு ஒரு பணப்பெட்டி இருக்கும், அப்படியே ஓடுவாப்புல ரேயான்னு ஒருத்தன் அநியாயத்துக்கு ஓடி போய் அந்த செகண்டுக்குள்ளே அவன் உள்ள அந்த திருப்பி அந்த பிக் பாஸ் உள்ள வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடுல உலக தமிழர்களே எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. இல்லை இல்லை உடையாந்திரி தம்பி அப்படின்னு சொல்லி ஜாக்லின் போகிறப்ப வரல அப்படின்னு சொன்னப்ப எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. முத்துக்குமரன் ஓடினப்ப இல்லைப்பா நீ ஜெயிச்சிட்டப்பா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் கொண்டாடணும். மஞ்சரி வந்து அந்த பிசாசு, அதுதான் டெவில், அதை அப்படியே போட்டு பவித்ரா வாயில முட்டையை உடைச்சு ஊற்றி நீ முழுங்கக்கூடாது அப்படின்னு சொன்னப்ப எல்லாரும் கோவப்பட்டோம். அதே தீபக் வந்து அதே டாஸ்க்கை அவ்வளோ அழகாக பண்ணாப்புல, அதை நம்ம கொண்டாடணும். அதுலேயே ஏஞ்சல், இது எல்லாத்த விட அந்த பிக் பாஸ் பேசுவார் அந்த இடத்துல, அந்த வீட்டில் பயமாக இருக்கும். திடீர்னு எல்லாரும் ஒரு தூக்கி போடும், அம்மா அப்படிங்கும். அது ரெண்டாவது வாட்டி அம்மான்னு சொன்ன உடனே பிக் பாஸ் சொல்வார், அம்மா, அப்பா, ஃப்ரெண்டு, பிக் பாஸ் எல்லாம் நான் தான் சொல்லி. அதுவும் இந்த தடவை அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் இருக்குல்ல, ஏ அப்பா, நூற்றி அஞ்சு நாள்லையும் நீங்கள் இருந்ததை ஒரே வரியில் அவர் சொல்லியிருப்பார். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றும் சாதாரண இது இல்லை, விடாமுயற்சி தான் அப்படின்னு சொல்லி உழைப்பு, தன்னம்பிக்கையை கொண்டாந்து அவர் முடிச்சிருப்பார். எல்லாத்தையும் பார்க்குறீங்களோ இல்லையோ, அது இந்த சீசனில் கடைசி பத்து நாள் ஹாட் ஸ்டாரில் போய் பிக் பாஸ் பேசுனதை மட்டும் பாருங்கள், அது மட்டுமே போதும். அவ்வளோ நல்லா வார்த்தைகள், எப்படி தான் அவர் பேசுகிறாருன்னு தெரில. அவர் அப்படியே பார்க்கணும் போல் இருக்குது. நமக்கே வீட்டுக்குள்ளே இப்படி ஒருத்தர் இருந்தால் தேவலான்றது தோணும். நல்ல நம்பிக்கையை கொடுத்துச்சு. நிறைய நம்மளாம் வந்து இப்போ ஒருத்தட்ட சண்டை போட்டுட்டோம்னா நான் திரும்பியே பேச மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு வீட்டில் இருக்கிறப்ப அடுத்த நாள் அவருக்கு ஊட்டி விடுற மாதிரி ஒரு சூழ்நிலையே வந்துருங்க. அவரோடய போட்டி போடுவோம், அவரே தானே சண்டை போடுவோம். ஆனால் அவர் தான் நம்ம கால் அடிபட்டால் தூக்கிட்டு ஓடுவார். ஸோ நிறைய மாற்றங்கள் எனக்குள்ளே நிகழ்ந்தது. அதனால் எப்பயாவது வாய்ப்பு கிடச்சிச்சின்னா ஹாட் ஸ்டாரில் போய் நல்ல நல்லதாக அதில் பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மனசை ஓப்பன் மைண்டாக வச்சுக்கிட்டு அதில் பாருங்கள். இல்லாட்டி இத்தனை நாட்டில் அது போகாதுங்க. எப்படிங்க போகும்? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கவின் இன்றைக்கி இன்றைக்கி இவ்வளோ பெரிய நிலைமையில் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். சாண்டி மாஸ்டர் அவர் வந்து ஜாலியாக இருந்தாப்புல. அது அப்போ எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. திடீர்னு ஒரு சோஃபா வந்து அப்படியே டைவ் அடித்து தாண்டுவாப்புல.
அர்ச்சனா அன்பு அன்பு அன்புன்னு சொல்லி அவங்க ஒரு நியூஸ் வாசிப்பாங்க. அதெல்லாம் என் மனசுக்குள்ளேயே இருக்கு. லாஸ்லியான்னு ஒரு இலங்கையிலேருந்து வந்த பொண்ணு, அவங்க கூட நியூஸ் வாசிச்சப்போ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அனிதா சம்பத், நம்ம பிக் பாஸ் தாத்தாவோட சண்டை டான்ஸ் எல்லாம் ஆடினாங்கல்ல, என் மனசுக்குள்ளே அப்படியே இருக்குது. அதுவும் அந்த ஹன்சி தான் அந்த ஒரு மலையாளத்து பொண்ணு, சம்மந்தி அப்படின்னு சொல்லி அந்த துவையல் தான் இப்போ எங்கள் வீட்டிலன்னு கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் நிறைய வீட்டில் அந்த துவையல் தான் சாப்பிட்றோம். எல்லாத்த விட விஷால் செஞ்ச அந்த பூண்டு சட்னி அதை அப்படியே ஊட்டி விட்றாப்புலங்க. விஜய் சேதுபதி வாங்கிக்கிறாப்புல. விஜய் சேதுபதி அப்படியே சக மனுஷன் சக தோழன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே மனசால பேசுவாப்புல. அதுவும் சௌந்தர்யிட்ட பேசுகிறப்ப அவ்வளோ ஜாலியாக இருக்கும். இந்த இடத்துல ஒன்றே ஒன்று சொல்லணும், அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே ரெண்டு நாள் தான் போகலாம். அது கமல் சாராக இருந்தாலும் சரி, விஜய் சேதுபதி சாராக இருந்தாலும் மொதல் நாள் போகலாம். அப்புறம் கடைசியாக அந்த ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு தான் வர்றதான் போவாங்க. என்னதான் இருக்கட்டும், நம்ம இவ்வளோ நேரம் அந்த பார்ட்டிசிபெண்ட்டு இந்த கம்பேர் பண்ணுற நம்ம கமல் சார் இது தானே பேசணும். இதெல்லாம் விட இந்த எட்டாவது சீசனில் நான் பார்த்த காட்சி என்னென்னா, அந்த விஷால் வந்து மேடையில் நிற்பாப்புல மூணு பேரில் ஒருத்தராக.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
அப்போ அவங்க அம்மாட்ட கொடுத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி கேட்க அப்படியே ஆத்திரம் அடைக்கும், அப்படியே அந்த கண்ணில் அப்படியே கோவம் இருக்கும் அந்த அம்மாவுக்கு. ஏன்னெலாம் உங்களுக்கு தெரியும், ஒரு காதல் ரெண்டு காதல்லாம் எல்லாத்தையும் பார்த்த ஒரு ஒரு அம்மாவுக்கு எப்படி இருக்கும். ஒரே வார்த்தை தாங்க சொல்லுவாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க, நீ வீட்டுக்கு வா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அவங்க அப்பா கூட ஜாலியாக பேசிடுவார். ஆனால் அந்த அம்மா பேசுகிறப்ப தான் உள்ள அந்த பிள்ளைங்களெல்லாம் விட்டுவிட்டு அந்த அம்மா அப்பா நிலைமையெல்லாம் இருக்குல்ல, ஜெஃப்ரியோட அம்மாவாக இருக்கட்டும், முத்துக்குமரன் அம்மா பேசுனதெல்லாம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் அறிவாக இருந்துச்சு, செல்லு இல்லாமல் அறிவாக தெரிஞ்சிச்சு எனக்கு அப்படின்லாம் அவங்க சொன்னப்ப அதை எடுத்து விஜய் சேதுபதி சொன்னதாக இருக்கட்டும், இந்த மாதிரி அதுவும் இந்த பொம்மை டாஸ்கெல்லாம் புட்டுங்கி விளையாடி அதை தைக்கணும் முந்தியெல்லாம். இப்போ வந்து ஏதோ கல் வந்துச்சு, அப்போ அடி உடையும், பயங்கரமாக இருக்கும். அதுவும் அந்த பொம்மையை கொண்டு போய் வைக்கிற டாஸ்க் இருக்குல்ல, அங்கேருந்து ஜெஃப்ரியை வந்து தாவி குத்திப்பாப்புல. அதுக்கு முன்னாடி இருக்கிற காலகட்டத்திலலாம் அந்த இதெல்லாம் வந்து எந்த நேரமும் ஆம்புலன்ஸ் வாசலில் தாங்க இருக்கணும். அப்படி தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. இது தேவையா இல்லையா அப்படின்றது என்னுடைய வேலை இல்லை. எட்டு வருஷமாக இது போயிட்டுருக்கு, ரெண்டே கால் வருஷமாக தமிழ்நாட்டு மக்கள் பார்க்குறாங்க. இதில் முடிஞ்சால் நல்லதை பாருங்கள். அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ போட்டேனே தவிர எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம இதெல்லாம் கடந்து தாங்க போக முடியும். நமக்கு திடீர்னு ரைடுன்னு படிக்கிறோம், நம்மளுடைய தான் இருப்பார் அந்த அமைச்சர். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் சாதாரணமாக ஒரு டீ கடையில் தான் உட்காந்துருப்பார். இன்றைக்கி ரைடுன்னு பார்க்குறோம், இருபத்தி எட்டு இடங்களில் ரைடு அப்படின்னு சொல்லி அமுலாக்க அதிகாரிகள் நூறு பேருக்கு மேலே சோதனை செஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பிடிப்பட்டது அப்படின்னு சொன்னால் இரநூறு கோடி முந்நூறு கோடி. அடுத்த வாரமோ இல்லை அடுத்த வருஷமோ வந்து ஒரு ஓட்டு கேட்குறாரு. நம்ம அதை மறந்துடுறோம்ல. இப்படி தாங்க ஊர் பூரா காலையில் பன்னெண்டு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கு ஒரு கடை மூடுறாங்கல்ல, அது வாசலில் பாருங்கள் அவ்வளோ வண்டி கிடக்கு. எல்லாரும் அந்த வண்டியில் தானேங்க போக போகிறாங்க. திருப்பி என்ன பஸ்லையா போக போகிறாங்க? அந்த வண்டி வர்றப்ப நம்ம ஒதுங்கி போகிறது இல்லையா? அது மாதிரி தாங்க வாழ்க்கையில் எல்லாத்தையும் எதிர்கொண்டு தான் ஆகணும். கொரோனாவை விடவா நமக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்துட போகுது. அதனால கொரோனாவே பார்த்துட்டோம். இதெல்லாம் மேக்சிமம் அதுக்குள்ளே இருக்கிற நல்லதை பார்க்கணும். அதுவும் இந்த பிக் பாஸ் சீசனில் அந்த பிக் பாஸ் பேசின காட்சிகள் முடிஞ்சிச்சுன்னா ஹாட் ஸ்டார்லேயே அதில் அது போய் பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் கமல் நல்லா பண்ணாரா, விஜய் சேதுபதி நல்லா பண்ணாரான்லாம் நான் சொல்ல மாட்டேன். கமல் சார் ரிச்சாக பண்ணார். அப்படியே விரலை வச்சு கண்ணை வச்சு பேசினார். இவர் மனசால பேசினார், நம்ம சார்பாக பேசினார். நம்ம இருந்தால் அப்படி தான் இருப்போம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு கடவுள் திறமையை கொடுத்துருக்கிறாரு. அந்த பிக் பாஸ்குள்ளே நீங்கள் உள்ளே போகணுன்ற அவசியம் இல்லை. போனால் என்ன பண்ணுவீங்க? நம்ம இரநூறு கிலோ இருந்தால் அந்த இடத்துல எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி ரவீந்திரன் சாரை பார்த்து தான் நீங்கள் கற்றுக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் நீங்கள் அதை பார்த்து கற்றுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அதனால் எப்பயாவது பார்த்தா நல்லதை மட்டும் அதில் பாருங்கள். அந்த கடைசி அஞ்சு பேருக்கு அப்படியே நிற்க வச்சு அப்படியே பிக் பாஸ் பேசுகிறப்ப அப்படியே தீப்பொறி கொட்டுங்க. அது மாதிரி உங்களை கற்பனை பண்ணீங்க. அந்த டிராஃபி, அந்த அவார்டுக்கு எதுக்கு நீ எனக்கு ஏன் வேணும் அப்படின்னு சொல்லி பேச விடுவார் அந்த பிக் பாஸ். அந்த மாதிரி உங்களுக்கு ஏன் இது வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒன்றுக்கு ஆசைப்படுவீங்கல்ல, பேசி பாருங்கங்க. கண்ணாடிக்கு முன்னாடி நின்று பேசி பாருங்க. அத்தனையும் இந்த பிக் பாஸ் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். என்னுடைய நண்பர் இந்த வாசிப்பது எப்படி அப்படின்னு சொல்லி செல்வேந்திரன் சார்னு ஒருத்தர், அவர் இந்த பிக் பாஸ்குள்ளே நிறைய ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்டேன், பிக் பாஸ் ஒரு வரியில் சொல்லுங்களேன் சார் அப்படின்னு. ஒரு வரி தேவையில்லை, ரெண்டு வார்த்தையில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். சமூகத்தின் கண்ணாடி அப்படின்னு அவர் சொன்னார். நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.